Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கான அப்டேட் தான் வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், magalir urimai thogai பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மறுபடியும் எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். புதுசாக வந்து விண்ணப்பிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா magalir urimai thogai வந்து தமிழ்நாடு நிதித்துறை மூலமாக வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து ஒப்புதலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அதில் இப்போ என்ன ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, இன்கம் டேக்ஸ் வந்து கட்டுவாங்க இல்லையா, அவங்க குடும்பத்தை தவிர்த்து மற்ற பெண்களுக்கு வந்து magalir urimai thogai வழங்க வந்து தமிழக நிதித்துறை வந்து அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற அப்டேட்டை வந்து இப்போது கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின், ஓகேவா, அந்த முகாமில் நிறைய பேர் மகளிர் உரிமை தொகைக்கான மனுவை வந்து கொடுத்துருப்பீங்க, அந்த அப்ளிகேஷன் வந்து போட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே வந்து கள ஆய்வு, அதாவது நேர்லேயே போயிட்டு வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக, மனு கொடுத்தது கரெக்டாக அப்படின்ற மாதிரி அந்த வெரிஃபிகேஷன் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நியாய விலைக்கடை வாரியாக, அதாவது உங்களோட ரேஷன் மூலமாக வந்து அந்த magalir urimai thogai விண்ணப்பங்கள்லாம் வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஆள் போட்டிருக்காங்க. விஏஓ அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி ஆட்கள் வந்து போட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து விண்ணப்பிச்சுங்க, அதுதான் இப்போ கள ஆய்வு போயிட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே முடிஞ்சு டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து magalir urimai thogai வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. சரிப்பா, நான் அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கூட நான் வந்து விட்டுட்டேன், இப்போ நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா இறுதி வாய்ப்பாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸில் குறை தீர்வு கூட்டங்கள் வந்து நடக்கும். அப்போ வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்கலாம், மனு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கடைசி வாய்ப்பு. ஏன்னா டிசம்பர் 15ஆம் தேதி பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இருக்குமான்ட்டு தெரில. புதுசாக விண்ணப்பிச்சுகளுக்கு டிசம்பர் 15 வந்து டேட் சொல்லியிருக்காங்க. இது வரலும் பார்த்திங்கன்னா ஒரு 28 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க உங்களோட ஸ்டாலின் முகாமில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து இந்த 14 வரலும் தான், நவம்பர் 14 வரலும் தான் வந்து டைமுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்னுமே விண்ணப்பிக்காதவங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் உங்கள் ஊரில் போயின்னு இருந்தால் அங்கே போயிட்டு விண்ணப்பிங்க. அப்படி இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு குறைதீர் முகாம் வந்து வைப்பாங்க இல்லையா, அப்போ வந்து விண்ணப்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் புதுசாக வந்து விண்ணப்பிச்சவங்களுக்கு வெரிஃபிகேஷன் போயின்னு இருக்குது. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் மெசேஜ் வந்ததா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போதைக்கு அஃபிஷியலாக வந்திருக்கிற அப்டேட் வந்து இதுதான். இன்னுமே வந்து அப்டேட்ஸ் வந்தால் கண்டிப்பாக தெரிவிப்பேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.